Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் பத்திரிகையாளர் திரு கோடீஸ்வரன் அவர்கள். வணக்கம். rahul gandhi சக்கரவியூகத்தை பற்றி பேசினதுனால நீங்க அப்செட் ஆயிருக்கீங்க. அமலாக்கத்துறை எனக்கு என்னுடைய வீட்டுக்கு அனுப்ப போவதாக தகவல் எனக்கு கிடைச்சிருக்கு, அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. அனுப்புங்க, நான் வந்து டீ பிஸ்கட்டோட வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், வந்து சாப்பிட்டு போகட்டும் அப்படின்னு அவர் சொல்றாரு. தருணத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? இந்த மாதிரியான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொள்ளுமா? rahul gandhi முன்னாடி முன்னெச்சரிக்கையாகவே சொல்ல ஆரம்பிச்சிருக்காருல்ல.
இல்லை, rahul gandhi நான் முன்னாடியே பார்த்தீங்கன்னா சமீப காலமாக அவரோட அந்த அரசியல் தன்மையில் வந்து நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஒரு இந்த வியூகங்கள் புரிஞ்சிக்கிறாரு, யார் எதிரியோட பலம் என்ன, எதிரியோட ஆயுதம் என்ன அப்படின்றத அதை கண்டறிகிறார் முன்னாடியே. அப்படி பார்க்கும்போது இது வந்துட்டு ஈடியை வந்து நக்கல் பண்ணி கிண்டல் பண்ணுறாரு. I am waiting அப்படின்னு வாங்கல்ல, அந்த மாதிரி தயவுசெய்து வாங்க, டீ பிஸ்கெட்டு எல்லாம் ரெடியாக இருக்குது, வந்து தொட்டு சாப்பிட்டு போங்க, ஒன்றும் இருக்காது அப்படின்ற மாதிரி. அப்போது நீங்கள் உருட்டுற அந்த மிரட்டல் இதுக்கெல்லாம் வந்து நான் பயப்படுற மாதிரி நான் ஆள் கிடையாதுன்னு சொல்லிட்டு, நான் சிவபக்தன், நான் கழுத்தில் பாம்பு எப்பயுமே இருக்கும், கொத்தனா செத்து போய்டும், நான் பயம் கிடையாது, அந்த மாதிரி நான் இந்த மாதிரி தன்மைக்கு மாறிட்டு இருக்கேன்ற மாதிரி சொல்கிறாரு. இந்த மகாபாரத கதையை வேறு சொல்கிறாரு, சக்கர வியூகத்தை சொல்கிறாரு. அதாவது மக்களை வந்து நீங்கள் அபிமன்யுன்னு நினச்சி சாவடிக்கலாம்னு நினைக்கிறீங்க, சக்கரத்துக்குள்ளே அந்த சக்கர வியூகத்துக்குள்ளே வச்சு மக்கள் அர்ஜுனன் நான் கூட இருக்கிறேன், அவங்க உங்களெல்லாம் தகர்த்தெறிவாங்கன்னும் போது என்னடா வழக்கமாக இந்த மாதிரி கதைலாம் நம்ம தானே சொல்லுவோம், ராமாயணம் மகாபாரதத்தை நம்ம தானே சொல்லி அதை வச்சு திருப்புவோம் ஓட்டுவோம். rahul gandhi அவங்க பாட்டியை பற்றி பேசாச்சு, அவங்க அப்பா பற்றி பேசாச்சு, இப்போ வேறு என்ன அடுத்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது இவர் மகாபாரத கதையை ஒன்று சொல்லி கஷ்டத்துக்கு உள்ளாக்கிட்டார். அதனால் அவங்களுக்கு அது புரியல. அதனால் இப்போ இந்த பாராளுமன்றத்துலலாம் இந்த ஒரு சில பிரச்சனைகள்லாம் வருது. அப்போது rahul gandhi வந்து இவர்களுக்கு அரசியல் ரீதியாக பதில் கொடுக்கறதுக்கு தயாராகிட்டார். ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அது. அதாவது இப்போது ED எல்லாம் வந்தாங்கன்னா என்ன பண்ணணும்னா, இவரே வந்து கேமராலாம் செட் பண்ணிட்டு வாங்க ஸ்வீட்டு இன்னும் இன்னும் கிண்டல் பண்ணணும். ஏன்னா பட்டக்காலே படுன்ற மாதிரி ஆட்சியில் அதிகாரத்தில் டெண்டர் விடுறவங்க கிட்ட நீங்கள் போகவே மாட்டேன்றீங்க. எதிர்கட்சியாகி 10 வருஷம் ஆயிடுச்சு, இப்போ 5 வருஷம் ஆக போகுது தொடர்ந்து. அப்படி இருந்தும் நீங்கள் அவர்கள் மீது தாக்குறீங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, ஒரு நடுநிலையான ஒரு விஷயங்கள் நடக்கணுன்ற எண்ணம் அதுவும் கிடையாது. எதிர்கட்சிகளே இல்லாமல் பண்ணிட்டு நம்மளுக்கு நினச்ச மாதிரி மங்களம் பாடிக்கிட்டு அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்குன்றது தான் அதோட பொருள். அதான் rahul gandhi வந்து வாங்க I am waiting with tea and biscuit அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி விரைவில் என்ன பிஸ்கெட்டு என்ன டீ வேணும்லாம் கேட்பார் போல. அசாம் டீ வேணுமா, கேரளா டீ வேணுமா, எப்படி நீங்கள் அப்படியே சாப்பிடுவீங்களா இல்லை துட்டு சாப்பிடுவீங்களான்லாம் கிண்டல் பண்ணுவார்னு நினைக்கிறேன். அது வந்து ஒரு நல்ல ஒரு அணுகுமுறை தான் rahul gandhi அவர்களோட விஷயம்.
ஆனால் அவர்கள் வந்து தொடர்ந்து rahul gandhi யை அதாவது அசிங்கப்படுத்துற விஷயங்கள் பார்க்க முடியுது இல்லை. அதாவது அனுராக் தாக்கூர் சொல்லியிருந்தார்ல, தன் சாதி தெரியாதவன் சாதி வாரி கணக்கெடுப்பு கேட்கலாமா அப்படின்னு சொன்னார்ல. அப்ப அந்த தன்மையை நம்ம எப்படி எடுத்துக்கிறது நம்மெல்லாம்?
அதாவதுங்க அரசியல் புரிதல் ரொம்ப குறைவாக இருக்கிறவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தில் தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. மனிதாபிமானத்தோடு பார்க்கும்போதோ இல்லை ஒரு இந்தியன் அந்த தகுதியோடு பார்க்கும்போது சாதி என்பது அதில் ஒரு சின்ன குறியீடு. சாதியை வச்சு 10 பைசா வந்து உடனே யாருக்கும் எதுவும் கிடைக்க முடியாது. அப்போது அனுராக் தாக்கூருக்கு rahul gandhi யை பேசுகிறதுக்கோ கையால் ஆளுவதற்கோ இல்லை அவரை கட்டுப்படுத்துறதுக்கோ வேறு வாதம் இல்லை, புள்ளி விவரம் இல்லை, அரசாங்கத்துக்கிட்ட திட்டம் இல்லை. அப்போ என்ன பண்ணணும்? அல்பத்தனமான உங்கள் சாதி என்ன இப்படி தான் கேட்க முடியும். நல்லா தெரியும், அவங்க அம்மையார் வந்து ஒரு கிறித்துவர், அவங்க அப்பா வந்து இந்து மதத்தில் இருந்தவர், இவர் வந்து இத்தாலியை பூர்வீகமாக கொண்டவர் sonia gandhi. அப்போ அந்த மாதிரி ஒரு அம்மாவுக்கும் இந்தியாவில் பிரதமராக இருந்த ஒரு நபருக்கும் பிறந்தவர் தான் rahul gandhi. அப்போது இந்த அவங்களோட அப்பா அம்மாவோட வரலாறு தெரிஞ்சும் அவங்களோட சாதி என்ன நீ கேட்குற அப்படின்னா, இப்போ உனக்கு மூளையில் வந்து கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையோட நீட்சியாக தான் பாராளுமன்றத்தில் உங்கள் உடம்புல இருக்கிற பிரச்சனைக்கு பாராளுமன்றத்தில் நீங்கள் அதை பேசி நேரத்தை வீணடிக்கிறீங்க. நல்ல டாக்டராக போய் பார்த்தா அவங்க சொல்லுவாங்க, அவர் என்ன ஜாதி, அவர் எங்கே பொண்ணு எடுக்க போகிறாரு, எங்கே பொண்ணு கொடுக்க போகிறாரு, அது அவர் பிரச்சனை, அது எங்கள் பிரச்சனை கிடையாது, மக்களுக்கும் அது பிரச்சனை கிடையாது. ஆனால் அனுராக் தாக்கூருக்கு அது ஒரு பிரச்சனையாக இருக்குது.
சாதி வாரி கணக்கெடுப்பு கேட்குறவங்க எல்லாம் வந்து தன் சாதி யார் இன்னும் தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்ற அந்த பார்வை இருக்குல்ல.
எது இவர் பொண்ணு பார்த்து எல்லாருக்கும் கொடுக்க போகிறாரா, இவர் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாரா, இல்லை எதனா சீர் எதனா செய்ய போகிறாரா? சாதின்றது நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அது வந்து ஒரு சில பேர் அதை கட்டின்னு அழுகுறாங்க, ஒரு சில பேர் அது வேணான்றாங்க. அது வந்து it's a personal matter. நான் என்ன ஜாதி, நான் என்ன பண்ண போகிறேன், நான் எப்படி இருக்க போகிறேன்றது என்னோட தனிப்பட்ட கருத்து. பாராளுமன்றத்தில் அதை மாதிரி தனிப்பட்ட முறையில் பேசுறதுன்றதே ஒரு அபத்தம், அது அநாகரிகம். ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு அது வந்து ஒரு அழகு அல்ல, தகுதியற்ற பேச்சுகள். அதனால் அதை வந்து நம்ம கடந்து போனோம். rahul gandhi அதை கடந்து தான் போகணும்.
அது அவர் கடந்து தான் போறதா சொல்றாரு. நான் உறுதிப்பாட்டோட இருக்கேன், நான் வந்து நீங்க நான் தலித் மக்களையும் பழங்குடி மக்களையும் பத்தி பேசினா அசிங்கப்படுத்துவீங்கன்னு தெரியும், அதெல்லாம் நான் பற்றி கவலைப்படலை, நான் சாதிவாரி கணக்கெடுப்பு இந்தியா கூட நடத்தியே தீரும்னு சொல்றாரு. ஆனால் அந்த அனுராக் தாக்கூரினுடைய பேச்சு வந்து எக்ஸ்பெல் பண்ணப்பட்டிருக்கு அவை குறிப்பிலிருந்து. ஆனால் அந்த ஸ்பீச்சை மோடி பகிர்ந்து அதை பாராட்டுறாரு, உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பேச்சு அப்படின்றாருன்னா அதை நம்ம இப்போ மோடி நம்ம என்ன சொல்றது?
தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை அப்படின்வாங்க. அந்த மாதிரி தலைவன் எவ்வழியோ தொண்டர்கள் அவ்வழி. இப்போ தொண்டர் அனுராக் தாக்கூருக்கு வந்து எங்கேருந்து இந்த எண்ணோட்டம், இந்த பிரிவினைவாதம்லாம் வருதுன்னா தலைவர்கிட்டேருந்து வருது. அனுராக் தாக்கூர் வந்து ஒரு நல்ல பேச்சு பேசினார், பட்ஜெட்டை தூக்கி பிடித்து பேசினார். இந்த பட்ஜெட்டு அம்மையார் நிர்மலா சீதாராமன் இப்படியே நடத்தினா அமெரிக்காவை விட பொருளாதாரத்தில் அடுத்த 5 வருஷத்தில் நம்ம வந்துடுவோம், அடுத்த 5 வருஷத்தில் சீனாவை அப்படியே படுக்க போட்டுருவோம் அப்படின்ற மாதிரி எதனா புள்ளி விவரங்கள் தரவுகள் இருந்தால் பரவாயில்ல. நடக்கிறது பட்ஜெட் மீதான டிஸ்கஷன்ஸு தொடர்பான வாதங்கள். அப்படி இருக்கும்போது குளம் கோத்திரம் சாதிக்கு போயிட்டாங்க. இவங்க பண்ண தப்பு என்ன? சாதி வாரியே கணக்கெடுப்பு கேட்டாங்க. rahul gandhi ஒண்டி தான் கேட்டாரா?
நிதிஷ்குமார் கேட்கலையா? இல்லை சந்திரபாபு நாயுடு கேட்கலையா? இல்லை உங்கள் கூட்டணியில் ஸ்டாலினும் கேட்குறாரு.
ஸ்டாலினும் கேட்கிறாரு.
அப்போ எல்லா மாநில கட்சிகள் மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் கேட்குறாங்க. அப்போ கேட்கும்போது ஒன்று இருக்குது சொல்லுங்கள், இல்லை இல்லைன்னு சொல்லுங்கள், இல்லை அதுக்கு பணத்தை ஒதுக்குங்க, இல்லை இத்தனாம் தேதி பண்ணுறானுங்க, இல்லைன்னா நாங்கள் அதை எடுக்கிற ஐடியா இல்லைன்னு சொல்லிட்டு போங்க. அதானே பதில். அதை விட்டு உன் சாதி என்ன, உன் சாதி என்ன, உன் மதம் என்னன்னா இவர்னா என்ன என்ன அது கேள்வின்னு தெரியல. திரும்ப திரும்ப அந்த வேலையை பண்ணார். இதை பிரதமர் கொஞ்சம் கூட ஒரு அக்கறை இல்லாமல், நான் சொன்னேன், நான் ஒரு சாதாரண பத்திரிகைக்காரன், நான் இங்கே மெட்ராஸில் உட்காந்துக்கிட்டு சொல்கிறேன், 48 மணி நேரத்தில் கிட்டத்தட்ட 330 உயிர் வந்து நம்ம இழந்துட்டோம் அந்த அந்த குறுகிய காலத்துலன்னு. இதை பற்றின எண்ணோட்டம் சிந்தனை இருந்தால் நீங்கள் இப்படியெல்லாம் பேசிட்டு திரிவீங்களா? சாவுறது யார்? மக்கள் தானே. நான் இதில் ட்ரெயின் ஆக்சிடென்ட்லாம் சேர்க்கல, அது ஒரு தனி 9 இடத்துல ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆயிருக்குது. இந்த ஒரு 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 மாத காலகட்டத்துனா கிட்டத்தட்ட நிறைய இடத்துல ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆகி அது ஒரு சைடு உயிருக்கு வந்து டசன் டசனாக போயிட்டுருக்கு. எதை பற்றியுமே கவலைப்படாமல் அப்புறம் வரி தீவிரவாதம் ஒரு சைடு, அம்மையார் நிர்மலா சீதாராமன் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் பட்டக்காலே படுன்ற மாதிரி வரியை கட்டுறவங்களே மேலே திருப்பி திருப்பி சாத்துறாங்க. அதுவும் நடுத்தர வர்க்கத்தையும் மாத சம்பளம் வேலை வாங்குறவங்களும் வாழவே முடியாத அளவுக்கு அவங்க தீவிரவாதத்தை பண்ணுறாங்க. சொந்த கட்சிக்காரர் நிதின் கட்காரியே என்ன சொல்கிறாருன்னா, வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் கிடையாதுப்பா, உயிருக்கு காப்பீடு பண்ணுறாங்க, மருத்துவத்துக்கு காப்பீடு பண்ணுறத கூட நீங்கள் வந்துட்டு 18% GST போடுறீங்க, இன்சூரன்ஸ் கம்பெனியில் இருக்கிற யூனியன்லாம் என்கிட்ட வந்து நாக்பூரில் சொல்கிறாங்க அப்படின்னு நிதின் கட்கரி ஐயா அம்மையார் நிர்மலா சீதாராமன் கடிதம் எழுதுறார். சொந்த கட்சி தலைவர், அவரும் ஒரு முக்கியஸ்தர், அவரே வந்து ஒரு கடிதம் எழுதி சொல்கிறாருன்னா அப்போது அவருக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்குது, அவருக்கு மக்கள் பிரச்சனைன்னு ஒன்று புரியுது, அவர் காது கொடுத்து கேட்குறாரு. அப்போ இந்த தன்மை புரியுதா? நிதின் கட்காரி சாக கிடக்கிறவங்க மருத்துவமனைக்கு போகிறாங்க, அந்த மருத்துவத்துக்கு போடாதீங்க 18%, மெடிக்கல் இன்சூரன்ஸ்க்கு போடாதீங்க 18% GSTன்னு அவர் கேட்குறாரு. நீங்கள் அது உங்கள் கண்ணுக்கு தெரில, பிரதமர் கண்ணுக்கு ஐயா நிதின் கட்கரி சொல்கிறது தெரியல, ஆனால் அனுராக் தாக்கூர் பேசுறது கண்ணுக்கு தெரியுது. அப்போது மக்கள் நலன் என்பது முக்கியம் அல்ல. rahul gandhi யை தனிப்பட்ட முறையில் அவரை அசிங்கப்படுத்தணும், அவரை வந்து ஒரு கேள்விக்குறியாக்கணும், அவரை கூனி குறுக்கி வைக்கணுன்றது தான் இவங்களோட நோக்கம். அதுதான் மோடி அவர்களோட அந்த சமீபகால பார்வை இதை காட்டுகிறது.
இந்த rahul gandhi A1 A2ன்னு அதானி அம்பானி குறித்து பேசுறாரு. இது வந்து வெளியில மேடையில பேச வேண்டிய பேச்சு. அது பதிலடி கொடுத்திருந்தாலுமே கூட இது வந்து இப்படி A1 A2ன்னு சொல்லக்கூடிய rahul gandhi தன்னுடைய கட்சிக்காரர்கள் தன்னுடைய கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல அதானி அம்பானி கூட ஒட்டுறவு கிடையாதுன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்கப்படுதுல்ல, பாஜக கேட்கறாங்கல்ல.
கரெக்டுங்க, பாஜக தலைவர்கள் கேட்குறாங்க, நியாயம்தான். ஏன்னா அவங்களோட முதலாளியை பற்றி இவர் பேசிட்டாரு, எங்கள் முதலாளியை பற்றி எப்படி நீங்கள் தப்பாக பேசுவீங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் அதே ஐயா அதானி போன்றவர்கள், அம்பானி போன்றவர்கள்லாம் பணம் நிறைய கொடுத்தாங்க காங்கிரஸ் கட்சிக்காரருக்கு. குறிப்பாக rahul gandhi க்கே மூட்டை மூட்டையாக போச்சு, வண்டியில் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் பேசினார். ஞாபகம் இருக்குங்களா? பிரச்சாரத்தப்ப பேசினார். அப்போது இவங்க என்னன்னா A1 A2ன்னு சொன்னது வந்து அந்த புத்தி கூர்மையில் டக்குன்னு சொல்லிட்டார். சபாநாயகர் சொல்கிறாரு, அவங்க பேச்செல்லாம் சொல்றாரு, நான் வேணா A1 A2 சொல்லிக்கிட்டேன் மயிலாடு அப்படின்னு.
அதாவது இந்த ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா A1 accused 1 accused 2ன்னு அதுதான் கிண்டலாக சொல்லுவாங்க. அதுதான் அவர் சொல்லியிருக்காரு. ஒன்று. இரண்டாவது, அதில் என்ன ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, அவையில் இல்லாதவங்களை பற்றி பேசாதீங்க அப்படின்னு முழமுழமாக பாஜக தலைவர்கள், முன்னாள் அமைச்சர், சாரி இன்னாள் அமைச்சர்கள் வந்து எழுந்து பேரவைத் தலைவரை விதி பிரகாரம் அவையில் இல்லாதவங்களை பற்றி எல்லாம் அவைக்கு பதில் சொல்ல முடியாத இடத்துல இல்லை. இப்போ அப்போ எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா பற்றி இப்போ பேசுனீங்கன்னா, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா பற்றி பேசுறதுக்கோ ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கோ அவையில் ஆள் இல்லை. அப்போ தேர்தல் ஆணையத்தை பற்றி பேசக்கூடாது. இது ஒரு வாதம். அம்பானி அதானி நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்கள் இல்லை. உறுப்பினர்களாக இல்லாதவங்களை அவங்க இல்லாத நேரமாக பார்த்து இது மாதிரி பேசக்கூடாது, இது சட்டத்தில் இடம் இல்லைன்னு சொல்லிட்டு நல்லா விசுவாசத்தை காட்டுறாங்க. யார் யார் காட்டுறாங்க? அம்பானி அதானிக்கு காட்டுறாங்க, தேர்தல் ஆணையத்துக்கு காட்டுறாங்க. யார்? பாஜக தலைவர். அப்போது ஓம் பிர்லா அவர்கள் சபாநாயகர் என்ன கேட்கணும்னா, இப்போ அதாவது நடுநிலையாக இருந்தாருன்னா சரி, நீங்கள் செத்துப்போன இந்திரா காந்தி பற்றி பேசுகிறீங்க. நீங்கள் இப்போ அவர் 7 லோகம் அதுக்கப்புறம் 7 ஜென்மம்லாம் சொல்லுவாங்க இந்து மதத்தில். அப்படி சொன்னால் இப்போ எந்த லோகத்தில் எந்த ஜென்மத்தில் இருக்காரு நேருன்னு யாருக்குமே தெரியாது. அந்த நேருவை வலிச்சுன்னு வந்து விட்டலாச்சாரிய படத்தில் காட்டுற மாதிரிலாம் நீங்கள் பேசுகிறீங்க பாராளுமன்றத்தில். 70 வருஷத்துக்கு முன்னாடி, 100 வருஷத்துக்கு முன்னாடி, 30 வருஷத்துக்கு முன்னாடி, 20 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ இருக்கிற அம்பானி அதானியை பற்றி இப்போ கல்யாணம்லாம் பாவம் ஏழை கல்யாணம் பண்ணியிருக்காரு பெருசா அப்படின்னு யாருன்னா பேசணும்னு நினச்சாங்கன்னா காங்கிரஸ்காரெல்லாம் பேச விட மாட்டேறாங்க. அதான் ராஜா சொன்னாருங்களா, 2 பேர் விற்றாங்க 2 பேர் வாங்கினாங்க அப்படின்றது. அதுதான், அது ஒரு ஸ்டைலு, இது ஒரு ஸ்டைலு. அதனால் இது வந்து ஒரு ராகுல் காந்தியோட அந்த கரெக்டான நேரத்தில் அந்த ஒரு நல்ல பதில், நல்ல சிறப்பான பேச்சுக்களை வந்து இப்போ எடுத்து வைக்கிறார்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.